பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சற்று முன்னர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே அவர் மீது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அவரை உடனடியாக கைது செய்யுமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தின் ஊடாக பிடியாணை ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அனுராதபுரம் பகுதியினூடாக பயணித்துக் கொண்டிருந்த போது போலீஸ் அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தார் என்பதுதான் அதற்கு சுட்டிக்காட்டப்பட்ட மிக முக்கியமான விடயமாக இருந்தது. இந்த நிலையில் அனுராதபுரம் போலீசாரால் இன்று அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்ட போது கூட பல்வேறு பிரச்சனைகளிலே அவ்வப்போது சிக்கிக் கொள்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர் கைது செய்யப்படுகின்ற வேளையில் கூட போலீசாருடன் வாய் தர்க்கத்தில் ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருந்தது. அவரும் அவரை சார்ந்தவர்களும் அங்கே இருந்து கையடக்க தொலைபேசிகளிலே நேரலை கலந்த ஒரு காணொலியை பதிவேற்றம் செய்வதற்கு முயன்ற போது போலீசார் சில அறிவுறுத்தல்களையும் வழங்குவதை காணக்கூடியதாக இருந்தது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் இப்போதைய நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டு இப்போது அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார் அனுராதபுரம் போலீசாரினால். அது தொடர்பான காணொலிகளை இப்போது உங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. அவர் கைது செய்யப்படுகின்ற போது அந்த இடத்திலிருந்து அவர் அழைத்து செல்லப்படுகின்ற போது கூட அவர் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தங்களால் காணக்கூடியதாக இருந்தது. நேரலையில் அவர் தன்னை அந்த இடத்திலும் காண்பிப்பதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய காணொலியை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையிலே பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் கைது தொடர்பிலே வினவுவதற்கு நாங்கள் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகத்தை தொடர்பு கொண்ட போதும் அவர்களிடமிருந்து உரிய பதில்களை எங்களால் பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கவில்லை. என்ற போதிலும் கூட இப்போதைய நிலையில் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டிருப்பது என்பது அனுராதபுரம் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணை, அதனை தொடர்ந்து இப்போது இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக அவர் பல்வேறு சர்ச்சைகளில் அவ்வப்போது சிக்கிக் கொண்டிருந்தார். இலங்கையினுடைய பாராளுமன்றத்தினுடைய கன்னியமர்வு ஆரம்பித்த தினத்திலிருந்து இதுவரை ஒவ்வொரு பாராளுமன்ற அமர்வுகளிலும் அவரினுடைய சில வகிப்பாகங்கள் முறையற்ற விதத்தில் இருக்கிறது என்பது பலராலும் வைக்கப்படுகின்ற முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டு. குறிப்பாக இலங்கையினுடைய அரசியல் சாசனத்திற்கு புறம்பான சில வார்த்தை பிரயோகங்கள், அதே போல அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக பதவி பிரமாணம் செய்கின்ற போது ஆற்றுகின்ற உறுதிமொழிக்கு புறம்பான சில வார்த்தை பிரயோகங்கள், இவற்றை பயன்படுத்துவதனூடாக இலங்கையினுடைய சுயாதிக்கத்திற்கு அவர்களினுடைய செயல்பாடுகள் பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்த வல்லது என்பது இன்னும் சிலருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த சூழலிலே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் அல்லது அவருடைய அலுவலகத்தினுடைய சில அலுவலர்களுக்கும் இவருக்கும் இடையில் சில விரிசல்களை காணக்கூடியதாக இருந்தது. பாராளுமன்ற உரைக்கான அவருக்கான நேரம் ஒதுக்கிடலில்லை. பிறகு சபாநாயகர் தலையிட்டு அதனை நீங்களே சுமூகமாக முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தியிருந்தார். இந்த சூழலிலே பாராளுமன்றத்தினுடைய நடவடிக்கைகளின் போது, சபை அமர்வுகளின் போது அர்ச்சுனா விமர்சனங்களுக்கு உள்ளாவதும் அல்லது பேசப்படுவதும், அதே போன்று வெளியே வந்தும் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதும் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. உண்மையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மாறியதன் பிறகு அதற்கு முன்பு இருந்த சில விடயங்களை அவர் தவிர்ந்து கொள்ளுதல் தான் அவர் சார்ந்த சமூகத்திற்கும் அவர் சார்ந்த அந்த பதவி பிரமாணம் ஏற்றிருக்கக்கூடிய அந்த பதவி பிரமாணம் ஏற்றிருக்கக்கூடிய அந்த உறுப்புரிமைக்கும் கொடுக்கக்கூடிய சம்பிரதாயபூர்வமான கௌரவம் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார் வடமாகாணத்தை யாழ் மாவட்டத்தை பொறுத்தளவிலே. அதே போல தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இதர பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றார் ஷானக்கன் உள்ளிட்ட முக்கியமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே பாராளுமன்றத்தினுடைய சம்பிரதாயங்களை மதித்துத்தான் தமிழ் மக்களினுடைய உரிமைகளை பற்றி பேசுகிறார்கள். மனோ கணேசன் இருக்கிறார் கொழும்பிலே, மலையகத்தில் இன்னும் பலர் இருக்கிறார்கள், இன்னும் பல கட்சிகளினுடைய இன்னும் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே பாராளுமன்ற சம்பிரதாயங்களுக்கு மதிப்பு அளித்து அந்த பாராளுமன்ற சம்பிரதாயங்களை கௌரவித்துத்தான் தங்களுடைய மக்களினுடைய பிரச்சனைகளை பேசுகிறார்கள். நாங்கள் எல்லோரையும் எதிர்நோக்குகின்றவர்கள் எங்களுடைய எதிரிகள் தான் என்ற மனப்பான்மையிலே பேசுகின்ற போது நமக்கு வாக்களித்த மக்களினுடைய அபிப்பிராயங்களை நாங்கள் மக்கள் மன்றத்திலே முன்வைக்கின்ற போது அதனை காது கொடுத்து சிரந்தாழ்த்தி கேட்கின்ற வீதம் குறைந்துவிடும். ஆகவே நாங்கள் பேசுகின்ற போது அடுத்தவர்கள் இவர் அழகாக பேசுகிறாரே, இந்த மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதா என்று அடுத்தவர்கள் கேட்கும் அளவுக்கு எவ்வளவு நேரம் பேசினாலும் அதனை கேட்கும் அளவுக்கு ஒரு அழகான முறையிலே பிரச்சனைகளை முன்வைக்க வேண்டும். அடுத்தவர்களோடு பகைத்து கொண்டு நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை சொல்ல போனோம் என்றால் எங்களுடைய பேச்சை அவர்கள் கேட்க மாட்டார்கள். ஆகவே பாராளுமன்ற உறுப்பினரான அந்தஸ்து கிடைத்துவிட்டது என்பதற்காக மக்களினுடைய உரிமைகளை பேசுகின்ற முறைமையை தன்னுடைய ஒரு அடாவடித்தன போக்கிலே முன்கொண்டு செல்வாராக இருந்தால், இவராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அது ஜனநாயகத்தினுடைய பிரதிநிதித்துவம் என்கின்ற அந்த முறைமைக்கு மிகவுமே முறை அற்றது என்பதுதான் மிக முக்கியமான கருதுகோள். எனவே மொழி மூலமாகவும் தம் உணர்வுகள் மூலமாகவும் தம் அதாவது வார்த்தைகள் மூலமாகவும் தங்களுடைய பிரச்சனைகள் அழகாக குறிப்பிடலாம். ஒரு செய்தி வாசித்தல் என்றால் கூட அதனை வாசிக்கின்ற முறைமையை பொறுத்துதான் அந்த வாசிப்பாளரை எல்லோரும் விரும்புவார்களா இல்லையா என்பதை தீர்மானிப்பார்கள். சிலர் அப்படி இருந்து கொண்டு வாசிப்பார்கள், சிலர் அந்தந்த செய்திகளுக்கு ஏற்றாற் போன்ற தொனியிலே வாசிப்பார்கள் இல்லையா? ஆகவே நாங்கள் எதனை எந்த இடத்தில் எவ்விதம் செய்ய வேண்டும். சில இடத்திலே தொனியை உயர்த்தி பேசுவது என்பது பொருத்தமாக இருக்காது. சில இடங்களில் நாங்கள் தாழ்ந்து பேசுகின்ற போது எங்களை செவிமடுப்பவர்கள் அதிகமாக இருப்பார்கள். ஆகவே இது தொடர்பில் அவதானத்தை செலுத்துகின்ற பட்சத்தில் அந்த உறுப்புரிமைக்கு ஒரு கௌரவம் கிடைக்கும். தொடர்ந்து மறைந்த எங்கள் அன்பான நேயர்களே.